கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை மத்தேயு எழுதின புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஏழு வரை. இன்றைக்கு நா இந்த நாட்களுடைய தலைப்பு அஸ்திபாரம். ரெண்டு வகையான மனிதர்களை குறித்து இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, புத்தி இல்லாதவருடைய வீடு கட்டுகிற மனுஷனுடைய அஸ்திபாரம். ரெண்டு, புத்தி உள்ள வீடு கட்டுகிற மனுஷனுடைய அஸ்திபாரத்தை குறித்து பார்க்குறோம். முதலாவது பார்க்கக்கூடிய புத்தி இல்லாமல் வீடு கட்டுகிற மனுஷனுடைய அஸ்திபாரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, அவங்க தன்னுடைய தேவனுடைய வார்த்தையின்படி இல்லாதபடி தன்னுடைய சுயத்தினால், தன்னுடைய பலத்தினால், தன்னுடைய பணத்தினால், திறமையினால், தன்னுடைய ஆள் பலத்தினால் சில அஸ்திபாரங்களை போடுவாங்க. அப்படிப்பட்ட அஸ்திபாரங்கள், அப்படிப்பட்ட அஸ்திபாரம் போடுகின்ற அந்த அஸ்திபாரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, அது எ எதற்கு ஒப்புமை சொல்லப்பட்டிருக்குன்னா, மணலில் போடப்படுகிற அஸ்திபாரத்தை போல இருக்கிறது. மணலிலே நம்ம அஸ்திபாரம் போடுவோமேயானால் பெரும் வெள்ளம் வந்தாலும் சரி, காற்று அடித்தாலும் சரி, அதன் மீது மோதும் பொழுது அது அப்படியே கரைந்து கரைந்து என்ன செஞ்சிடும், போய்விடும். இது புத்தி இல்லாத ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு அஸ்திபாரம். சரிங்க, புத்தி உள்ள மனுஷன், வீடு கட்டுகிற மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு அஸ்திபாரத்தை போடுகிறான் அப்படின்னா, அவன் தேவனுடைய வார்த்தையின்படி, தேவனுடைய சொல்லின்படி கண்மலை மேலே தன்னுடைய அஸ்திபாரத்தை போடப்படும் பொழுது அங்கு காற்று வரும் அப்படின்னா வரும், பிரச்சனை வரும்னா வரும், வெள்ளங்கள் வரும்னா வரும். ஆனால் அதில் மோதும் அப்படின்னா கண்டிப்பாக மோதும். ஆனால் அது தேவனுடைய வார்த்தையின்படி கண்மலை மேலே அந்த அஸ்திபாரம் போடப்பட்டதுனால, கிறிஸ்துவ மேலே அஸ்திபாரம் போடப்பட்டதுனால, அது எல்லாவற்றிலும் அந்த அஸ்திபாரம் அது நிலை நிற்பதற்கு காரணம் தேவனுடைய வார்த்தையின்படி அது செயல்படும் பொழுது அங்கே நிலை நிற்கிறது. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய அஸ்திபாரம் மிக மிக ரொம்ப அவசியமானது. இந்த நாட்களில் நாம் அஸ்திபாரத்தை சரியாய் போட்டால் தான் பின்னாடி நாட்களில் நாம் நம்ம கட்டுகிற அந்த கட்டடங்கள், வீடு கட்டி அந்த அஸ்திபாரம் சரியாக இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய கட்டடத்திலும் சரி, நம்ம அஸ்திபாரத்தை சரியாய் போடலாம் அப்படின்னா பின்னாடி நாட்களில் நம்ம மிகவும் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகள் கடந்து வர வேண்டும், கடந்து வரும். ஆகையினால் எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய அஸ்திபாரம் அந்த சிறியோர் இருந்தாலும் சரி, பெரியோர் இருந்தாலும் சரி, நம்ம முதியோர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நான் சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம கிறிஸ்துவின் மேலே, கண்மலை மேலே நம்ம அஸ்திபாரம் போடப்படும் பொழுது அங்கு பெரும் வெள்ளம் வந்தாலும் சரி, பெரும் காற்று அடித்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், ஏனென்றால் அது கண்மலையான அது உயர்வான ஸ்தலத்தில் அது மேலே போடப்பட்டதுனால, கிறிஸ்துவின் வார்த்தையை கொண்டு அது கட்டப்பட்டதுனால அங்கு அது வந்து நிலை நிற்க முடியும். நம்முடைய வாழ்க்கையும் அப்படி இந்த நாள் அமையும்படி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். God bless you.